மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பல வருடங்களுக்கு பிறகு சேனலில் COMEBACK கொடுத்துருக்காங்க ஆக்ட்ரஸ் திவ்யா கணேஷ். எஸ், இவங்க வந்து ரொம்பவே பாப்புலர் ஆனது நம்ம பாக்கியலட்சுமி சீரியல் தான். ஜெனி அப்படின்ற ஒரு இப்போ வரைக்கும் நியர்லி ஃபைவ் இயர்ஸாக வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சீரியல் பண்ணிக்கிட்டே சைடில் வந்து செல்லம்மா சீரியல் பண்ணாங்க. அப்புறம் ரீசெண்டாக கூட மகாநதி சீரியல் பண்ணி அதுலேருந்து குவிட் ஆனாங்க. வேற ஒரு லாங்குவேஜ்லுமே சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சன் டிவியில் வந்து இவங்க லாஸ்ட்டாக சுமங்கலி சீரியல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மகாராசி சீரியலில் கொஞ்ச நாள் மட்டும் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அதுல இருந்துமே குவிட் ஆகிட்டாங்க. இவங்க தான் ஒன்ஸ் அகைன் இப்போ வந்து சன் டிவியில் COMEBACK கொடுக்க இருக்காங்க. எஸ், இவங்க வந்து அடிக்கடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க, ஒரு சுடிலாம் போட்டு. ஸோ நியூ லுக்கில் வந்து தான் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் வந்து ஷேர் ஆச்சு. ஸோ அப்போவே நினச்சேன் நியூ சீரியல் தான், பட் என்ன சேனல்னு தெரியல அப்படின்னு. பட் இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சன் டிவியில் கூடிய சீக்கிரம், கூடிய சீக்கிரம் இல்லை, கம்மிங் மண்டே லான்ச் ஆக இருக்க அன்னம் சீரியல். அன்னம் சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரி ரீப்ளேஸ்மெண்ட்டாக செவன் ஓ கிளாக் ஸ்லாட்ல லான்ச் பண்ணுறாங்க. இந்த சீரியலில் இவங்க ரம்யா அப்படின்ற கேரக்டரில் வர இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இதில் வந்து அவங்க பாசிட்டிவாக பண்ணுறாங்களா இல்லை நெகட்டிவாக பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு. Because recent டைம்ஸ்லேயே அவங்க பாசிட்டிவ் ரோல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. திவ்யா கணேஷ் அவர்களுக்கு நம்ம சார்பாக விஷஸ் தெரிவிச்சுக்கலாம், இந்த நியூ ப்ராஜெக்ட்டும் பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதே சீரியலில் நம்ம பாக்கியலட்சுமி பாட்டியுமே இருக்காங்க. ஸோ பாட்டி அண்ட் ஜெனி காம்போ இதுலையுமே இருக்குது. ஸோ பார்க்கலாம் ரெண்டு பேருக்கும் இதில் வந்து சம்மந்தம் இருக்க மாதிரி காட்டுறாங்களா இல்லை வேற வேற தனித்தனி ஃபேமிலியா அப்படின்னு சொல்லிட்டு. அன்னம் சீரியலை நிறைய பிரபலங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. Because IN movie makers நிறைய மூவிஸ்மே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் கரண்டாக அவங்க சன் டிவியில் புன்னகை பூவே அப்படின்ற சீரியலுமே ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே அந்த சீரியல் லான்ச் ஆகும்போதெல்லாம் வந்து அவ்வளோவா ப்ரொமோட் பண்ணலை. பட் இந்த சீரியலில் ஃபர்ஸ்ட் டைமாக அபி நக்ஷத்ரா ஒரு பெரிய ஆக்ட்ரஸ், வெள்ளித்திரையில மட்டுமே நடிச்சிட்டு இருந்தவங்க இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக சீரியல்குள்ளேயுமே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸை சார்ந்த சிலர் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டு ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அஸ்வின், அவங்களுமே சின்ன திரையில இருந்தா இப்போ வெள்ளித்திரைக்கு போயிட்டு வெள்ளித்திரையில தான் இப்போ மூவிஸ்லாம் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி சொல்லணும்னா செம்பி மூவி நல்லா வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துச்சு அவருடைய கரியர்ல இருந்தா சொல்லணும். அவங்கள தொடர்ந்து மணிமேகலை, அப்புறம் இன்னும் சில பிரபலங்கள் actress Soundarya, singer and actress Soundarya இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. வானத்தை போல சீரியலோடைய டைரக்டர் அண்ட் எடிட்டர் வந்து இதுலையுமே இணைஞ்சிருக்காங்க. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை நமக்கு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.